அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு ரமேஷ் பாபா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பித்தப்பையை குறிக்கும் கிரகம் பாவம் எது? பித்தப்பையால் கல் ஏற்பட்டு அறுவை சிகிச்சை செய்யும் நிலை யாருக்கு வரும்? சற்று விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. இந்த பித்தப்பை அப்படிங்கிறது ஜீரண கோளாறு பேஸ் பண்ணி வர்றதால இதுக்குண்டான பாவம் என்பது ஆறாவது பாவத்தையும் பத்தாவது பாவத்தையும் எடுத்துக்கலாம். ஏன்னா ஆறாவது பாவம் என்பது வயிறு, இரைப்பை, பத்தாவது பாவங்கிறது கல்லீரல்னு சொல்லக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் கல்லீரலுக்கும் இது பித்தப்பைக்கும் நெருங்கிய தொடர்பு. அதாவது ரெண்டு ஆறு பத்துங்கிறது ஜீரண மண்டலம்னு சொல்லிடுறோம். ஜீரண மண்டலம்னா நமக்கு செரிமானம் ஆயிட்டு இது செரிமானம் ஆவதுக்கு உண்டான விஷயங்கள் வயிறு, சிறுகுடல், பெருகுடல், லிவர். லிவர் தான் பத்தாவது பாவத்தில் மெயினான, ஏன்னா உடம்புல இருக்கிற உறுப்புகளே பெரிய உறுப்பு நமக்கு லிவர் தான். வெயிட்டு அதிகமாக இருக்கிற உறுப்பு, நிறைய இண்டஸ்ட்ரி மாதிரி வேலை செய்கிறதாலையும் அது பத்தாவது பாவம்னு அநேகமாக எந்த புத்தகத்தில் இருக்காத மரு மருத்துவ ஜோதிடத்தில் லிவர் என்பது பத்தாவது பாவம்னு போட்டிருப்பேன். அதுக்கு காரகன் வந்து குருன்னு போட்டிருப்போம். ஓகே, எதுக்குன்னா அந்த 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 உறுப்பு என்ன வேலை செய்யுதோ அந்த வேலையை உத்து நோக்கு நோக்கும் போது பத்தாவது பாவம் தொடர்பான விஷயங்களோட டேலி ஆகுது. தொழிற்சாலைன்னு சொல்கிறோம் இல்லையா, இண்டஸ்ட்ரின்னு சொல்கிறோம் இல்லையா, கெமிக்கல்னு சொல்கிறோம் இல்லையா, இது எல்லாமே உங்களுக்கு அதில் வருது. அப்போ இந்த பித்தப்பை என்பதும் கிட்டத்தட்ட பத்தாவது பாவத்தில் வரக்கூடிய அமைப்பு தான். பித்தப்பை என்பது ஆறாவது பாவமும் பத்தாவது பாவமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறாவது பாவமும் பத்தாவது பாவமும் கெட்டு போனால் பித்தப்பையில் பிரச்சனை வரலாம். அடுத்து இதுக்கு முன்னால கிரகம் எது அப்படின்னு பார்க்கும்போது இது கேதுவாக தான் இருக்கு. ஏன்னா இந்த கேது என்றாவே கெமிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேது வந்து உருமாற்றங்கள், உரு குலைத்தல், உருமாற்றங்கள், சிதைத்தல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை வேதியியல், அதை நம்ம வேதியியல்னு சொல்றோம் இல்லையா, கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயத்த அதிகமாக வச்சுங்கிற பிளானட் எதுனா கேது அப்படிங்கிறதான். கேது தான் வந்து ரகசியம், அதாவது எப்படி நடக்குதுன்னு தெரியாது. ரகசியம் என்பது கேதுவோட காரகம், உருமாற்றங்கள் என்பதும் கேதுவோட காரகம், சிதைத்தல், துண்டித்தல், இந்த மாதிரி சிறிதாக்குவது, இந்த மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ். அதனால தான் ஆசிடுன்னு சொல்கிறோம். இந்த கேது வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆசிட், அமிலம் அப்படின்னு சொல்கிறோம். அமிலம் என்பது உரு உருமாத்துது இல்லையா, ஒரு ஒரு பொருள் மீது அமிலம் வந்த உடனே அந்த அந்த பொருளை சிதைக்குது இல்லையா, அந்த மாதிரி இந்த பித்தப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துக்கு காரகன் வந்து கேதுவாக தான் இருக்கும். கேது மட்டும் இல்லாமல் குருவையும் எடுத்துக்கலாம். ஏன்னா கல்லீரலில் ஒரு பிரச்சனை வரும்போதும் இந்த பித்தப்பை பாதிக்கப்படுது நிறைய பேருக்கு. ரெண்டாவது அந்த ஆறாவது வீடு உணவு பழக்க வழக்கம்னு சொல்றதுல ஆறாவது வீடு எல்லா நோய்களுக்கும் ஒரு இது. அதனால வந்து ஆறாவது ஆறாவது பாவத்தையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த பித்தப்பை சம்பந்தமான விஷயத்தை இப்போ சமீபத்தில் தான் நான் இந்த கேள்வி வந்துட்ட பிறகு நெட்டில் போயிட்டு நான் ஜென் ஜென்ரலாக தேடி பார்த்தேன். தேடி பார்க்கும்போது மன சம்பந்தமான விஷயத்துலையும் பதற்றம் அதிகம், அதாவது ரொம்ப டென்ஷன் அதிகமாக இருக்கும் போதும் அது வருதுன்றாங்க. மனசு என்பது மூணாவது பாவம். இந்த பித்தப்பை பொதுவாக அந்த பை இந்த மாதிரி விஷயத்தையும் மூணாவது பாவம் எடுத்துக்கலாம். மூணாவது பாவங்கிறது இந்த பயணம், டிராவல். இப்போ நீங்கள் பித்தப்பையை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த பித்தப்பையில் சுரக்கக்கூடிய அந்த திரவம், பித்த நீர் வந்து சிறுகுடலுக்கு போச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. சிறுகுடலுக்கு போகாமல் அங்கேயே தேங்கும் போது அது கல்லாக மாறுகிறது அப்படின்னு அதான் மெடிக்கலில் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ மூணாவது பாவம் சரி, இந்த சரியில்லை அப்படின்னா நம்ம என்னன்னா அந்த டிராவல் பண்ண முடியாது. ஒரு ஒரு விஷயம் உடம்புல இருந்து இன்னொரு இடத்துக்கு பாஸ் ஆகுதுன்னா மூணாவது பாவத்தை நம்ம என்ன சொல்றோம்னா பயணம் சொல்றோம் இல்லையா, பயணம், ரோடு, பாதை, இதெல்லாம் சொல்றோம் இல்லையா. அப்படி பார்க்கும்போது மூணாவது பாவம் அது மட்டும் இல்லாமல் மனசு அப்படின்னு சொல்றதாலையும் மனசுல அதிகமான கவலை, பய உணர்ச்சி. ஏன்னா இந்த ஆறாவது பாவத்துக்கு எதிரின்னு ஒரு காரகம் இருக்கு. அதாவது நம்மை விட பலம் குறைந்தவர்கள் ஆறாவது பாவம், அது எதிரின்னு சொல்லுவோம் நம்ம. பலம் குறைந்தவர்கள் எதிரி, பகை, இந்த மாதிரி எண்ண ஓட்டம்லாம் வரும்போது, அதாவது இந்த பாவங்கள் பாதிக்கப்படும் போது ஆறாவது பாவமும் அதுக்கப்புறம் மூணாவது பாவமும் பத்தாவது பாவமும் பாதிக்கப்படும் போது இந்த பித்தப்பையில இதெல்லாம் அதிகமாக வரும்போது அதிகமான பிரச்சனை. இந்த பாவத்தில் ஏதாவது ஒரு பாவம் வரும்போது வேற பிரச்சனை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குரு, குருங்கிறது அதாவது கேதுங்கிறது ஃபர்ஸ்ட் பிளானட், ரெண்டாவது குருங்கிற பிளானட். இது வந்து கெட்டு போகும்போது இந்த மாதிரியான பிரச்சனை வரும். இதில் வந்து யார் யாருக்கெல்லாம் இந்த பத்தாவது பாவம் பன்னெண்டாவது வீட்டையோ அல்லது வந்து கேது பன்னெண்டாவது வீட்டையோ தொடர்பு கொள்ளும் போது அது அறு அறுவை சிகிச்சை மூலமாக துண்டிக்கிற மாதிரி அமைப்பு வரலாம். அதனுடைய தசாபுத்திகள் வரணும். இவ்வளவும் ஒரு ஜாதகத்தில் இருந்து நடக்கிற தசாபுத்தி மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. அது வேற மாதிரி பிரச்சனை தான் வரும். தசாபுத்தி தான் சம்பவத்தை நடத்தும் போது வரக்கூடியது.